அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயத்துல் குர்சி துவா ஓதுவதனால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஆள் பார்க்க தான் பாருங்க, இல்லைன்னா நீங்கள் வேறு பார்க்கலாம். அதில் வந்து நீங்கள் WHO தெரியும்,
This video sponsored by Buymote E-Shopping app. BuyMote இ ஷாப்பிங்கில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே தரமானதாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வெப்சைட்கான லிங்க்கை வந்து என்னுடைய வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இதோட தலைவராக, அதாவது ஜெனரல் செக்ரட்டரி யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்ரோஸ் அதானோம் கேப்ரியேசஸ் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. இவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர். பஞ்சத்தில் அடிபட்ட ஒரு பல நாடுகள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் 25 வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய பஞ்சம், நோய், தீ, மலேரியா பரவல், ரொம்ப
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அதாவது ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் நம்ம வந்து ஆயத்துல் குர்சியை ஓதுவதனால் நம்மளுக்கும் சொர்க்கத்துக்கும் இடையே தடையாக இருப்பது மரணம் ஒன்று தான் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆயத்துல் குர்சி துவா வந்து சிறப்பு வாய்ந்தது. நம்ம இரவு வந்து தூங்கும்போது நம்ம ஆயத்துல் குர்சி துவாவை வந்து நம்ம ஓதிட்டு தூங்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு பக்கத்தில் ஒரு மலக்குமார்கள் விடியுத வரைக்கும் நம்மளுக்கு பாதுகாப்பாக நம்ம கூட இருப்பாங்க.
இவர் வந்து என்னன்னா ஒரு மருத்துவர். நல்லா கேட்டுங்க. அதாவது சினிமா பட திரைப்பட வில்லனை பார்த்துருப்பீங்க, ஹாலிவுட் படத்தை பார்த்துருப்பீங்க, குறிப்பாக ஜேம்ஸ் பாண்ட் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய வில்லன் இருக்காங்க. ரொம்ப புளியா போட்டோம் பயங்கரமான காரில் புளியா ட்ரெயின்லாம் வச்சுருக்கோம், தண்ணி மாட்டுவோம் பெரிய ஆனால் மோசம் போகல. ஆனால் வந்து கொடூரமான வில்லனா மிகப்பெரிய ஒரு சதி வில்லன். எப்படின்னா, ஒரு நாடு கிட்டத்தட்ட 2005ல கேப்ரியேசஸ் அமைச்சராக அப்படின்னா 2005லேருந்து 2015 வரைக்கும் அவர் என்ன